இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிந்தாமணி வீட்டை இருந்த மீனாவோட பணத்தை முத்து கண்டுபிடிக்கிறார். இதை பார்த்த ரவி அதுதான் பணம் கிடைச்சிருச்சு, எல்லாம் வாங்க இந்த இடத்தை விட்டு போகலான்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு இதனை அடுத்த முத்து கீழே வந்து சிந்தாமணி வீட்டை வந்து வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட இங்கே எதுவுமே கிடைக்கல, தவறான தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை அவங்கள்ட்ட வந்து சொல்கிறார். பிறகு வந்து முத்து எல்லாரையும் வந்து கூட்டிக் கொண்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அப்போ ஸ்ருதியோட தலைமுடி வந்து கதவுல வந்து மாட்டுப்பட்டு வெளியில போகாம வந்து நிற்கிறார். அதனை அடுத்து வெளியில வந்த முத்து எங்கடா பல குரலை காணோம் என்று தேடுகிறார். அப்ப வந்து சிந்தாமணியோட கார் வாரதை பார்த்த முத்து ரவியை வந்து கார்ல ஏறி இங்கே இருந்து கிளம்பலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட ரவி ஸ்ருதி உள்ள இருக்கிறாள், அவளை வந்து எப்படி விட்டுட்டு போறது என்று சொல்கிறார். மேலும் போச்சு நல்லா மாட்டினம் என்கிறார். அதை தொடர்ந்து ஸ்ருதி வீட்டை விட்டு வெளியே வரும்போது சிந்தாமணியிட்ட மாட்டுப்பட்டார். அதை பார்த்த சிந்தாமணி ஸ்ருதியை பார்த்து யாரு கண்ணு நீயே என்று கேட்கிறார். இதை தொடர்ந்து ஸ்ருதி சிந்தாமணி கிட்ட இருந்து ஒரு மாதிரி சமாளித்து தப்பித்து ஓடினார். பிறகு வந்து ரவி ஸ்ருதியை பார்த்து இவ்வளவு நேரமா எங்க போனீன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்த முத்து மீனாவுக்கு போன் எடுத்து பணம் கிடைச்சிருச்சு என்று சொல்கிறார். அதை கேட்ட மீனா ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். பிறகு சிந்தாமணி வீட்டை இருந்த பணத்தை வந்து எடுத்துக்கொண்டு போனதை அறிந்து ரொம்பவே கோவப்படுகிறார். அப்ப மீனா சிந்தாமணிக்கு போன் எடுத்து நக்கலாக கதைச்சு கொண்டு இருக்கிறார். இதுதான் வந்து இன்றைய நாளுக்கான எபிசோட்.